புகையிலை, மது மற்றும் போதைப் பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து கோவை பிபிஜி பார்மசி கல்லூரி சார்பாக விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை தமிழக அரசு, காவல்துறை மற்றும் பல்வேறு தனியார் அமைப்புகள் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவை விளாங்குறிச்சி பகுதியில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம் முன்பாக பிபிஜி பார்மசி கல்லூரி மாணவ மாணவிகள் சார்பாக மது, புகையிலை உள்ளிட்ட போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. அறுபத்தி ஓராவது தேசிய பார்மசி தினம் சார்பாக நடைபெற்ற பேரணியை பிபிஜி கல்வி குழுமங்களின் அறங்காவலர் அக்ஷய தங்கவேல் துவங்கி வைத்தார். கல்லூரியின் முதல்வர் ஜீவானந்தம், துறைத் தலைவர் பேராசிரியர் மது ஸ்ரீ திவாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக போதைப் பொருட்கள் பயன்படுத்துவதால் உள்ள தீமைகள் குறித்து மாணவ மாணவிகளின் விழிப்புணர்வு நாடகமும் நடைபெற்றது. தொடர்ந்து மாணவர்கள் தங்களது இளமை பருவத்தை நல்வழியில் பயன்படுத்த வேண்டும் என்றும், போதை பழக்க வழக்கங்கள் பாவச் செயலாகும் என்றும், போதைப் பொருள் உபயோகிப்பதை தடுப்பதற்கும் அதனை ஒழிப்பதற்கும் மற்றவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக உறுதிமொழியும் ஏற்றுக்கொண்டனர். பேரணியில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகள் போதைப் பொருட்கள் உள்ள தீமைகள் குறித்த பாதகங்களை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர்.
வணக்கம். இந்த வாரம் அறுபத்தி ஓராவது நேஷ்னல் நேஷ்னல் ஃபார்மசி வீக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உலகம் முழுக்க கொண்டாடுறாங்க. இது எதுக்கு அப்படின்னா, நம்ம ஃபார்மசி மற்றும் ஃபார்மசிஸ்ட் எவ்வளோ ஒரு பெரிய இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல், ஒரு முக்கியத்துவம் நம்ம சமுதாயத்துக்கும் மற்றும் மருத்துவர்கள் எந்த அளவுக்கு அவங்க அவங்க சேவையை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வும் நம்ம உண் உண்டாக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இங் இங்கு இன்னைக்கு எங்கே ஏன் கூடுகிறோம் என்றால், எங்கள் சார்பில் மற்றும் பிபிஜி ஃபார்மசி காலேஜ் மற்றும் எங்கள் ஸ்டூடெண்ட் மாணவர்கள் நண்பர்களும் ப்ளஸ் நம்ம ஃபேக்கல்ட்டி நண்பர்களும் அவங்க போதைப் பொருள் மட் போதைப் பொருள் அடி அடிமையான ஆட்களையும் மற்றும் போதைப் பொருளை விழிப்புணர்வு உண்டாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய நோக்கத்துடன் இந்த ரேலி இன்னைக்கு நடைபெற்றுள்ளது.